இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிற சொல்லும்போதே நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க, கற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நல்லவங்களாக இருக்கக்கூடியவங்க, செல்வம் அதிகம் சேர்க்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மீன ராசி என்பர்களை சொல்லலாம். நிறைய நிலங்கள் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு 20-25 வயசுலேயே பார்த்திங்கன்னா இவங்க பேரில் ஒரு நிலம் வாங்கியிருப்பாங்க. அல்லது இவங்களுடைய வீட்டில் இவங்க அப்பாவுக்கோ இல்லை அவங்க அம்மாவுக்கோ அரசாங்க உத்தியோகம் பெரும்பாலும் கிடைச்சிருக்கும். நல்ல ஞானிகள், பெரியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகம் இருக்கும். ரொம்ப பக்தியாகவும் ரொம்ப விசுவாசமானவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப அழகான தோற்றமுடையவங்க, ரொம்ப வீரமிக்கவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ரொம்ப கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. அதிக அளவு பார்த்திங்கன்னா வாசனை திரவங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடியவங்க இந்த மீனராசி என்பவர்கள். கண் காது நோய் சம்பந்தமான பிரச்சனை அடிக்கடி இவங்களுக்கு வரும். தோல் சம்பந்தமான பிரச்சனை அதிகமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு வரும். இவங்களுடைய உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருத்த உடல் அமைப்பு உடையவங்களாக இருப்பாங்க. என்ன எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் மனதுக்குள்ளே ஒரு ஆள் மனதில் பார்த்திங்கன்னா ஒரு விதமான கவலை, ஒரு விதமான பிரச்சனை இவங்களுடைய மனதில் ஆள் மனதில் அடிக்கடி வரும். அளவாக உணவு உண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆரோக்கிய விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க. ஆடை அணிகலன்கள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. கூர்மையான பார்வை திறன் உடையவங்களாக இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மீனராசி என்பர்கள் சண்டை சச்சரவுகளை அதிகம் விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல சண்டை நடக்குது, பிரச்சனை நடக்குது அப்படின்னா அசாமல் அந்த இடத்துலேருந்து நழுவி போயிடுவாங்க. இது குணம் இயல்பாகவே இந்த மீனராசி என்பர்களுக்கு வந்துடும். சினிமா, நடனத்தை அதிகம் பார்த்து உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. தந்திரசாலிகள் அப்படின்னு கூட இந்த மீனராசி என்பர்களை சொல்லலாம். அமானுஷ்யமான விஷயங்களை கற்றுக்கிறதுல ஒரு ஆர்வம் உள்ளவங்க. யோகா, தியானம் செய்கிறதுல அதிக விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. நீர் நிலையங்கள், கடல் சம்பந்தமான தொழில் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். திரைப்பட துறை சார்ந்த தொழிலும் இவங்களுக்கு அமையும். ஏழ்மை நிலை இருந்தாலும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ஜாதகம், ஒரு ராசி அப்படின்னா இந்த மீனராசி என்பர்களை சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்பு, தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள். பொதுவாகவே இது வந்து மீனராசி என்பர்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் பொருந்தும். சரி, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் மீனராசி அன்பர்களோட பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்று, இல்லை என்றால் இல்லை என்றும் பதிவிடுங்க. நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதையும் கிளிக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் புதனும் அவரோடு சேர்ந்து குரு சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான், சப்தம கலஸ்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும், அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் அந்த மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான கவலையோடு இருந்தீங்க இல்லையா, அந்த கவலை எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். என்ன ஒன்று, வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். திட்டமிட்டபடி காரியங்கள் கரெக்டாக செய்து முடிக்காமல் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. எந்த ஒரு வேலை செய்தாலுமே அதற்கு தகுந்த முன்னேற்பாடோடு இந்த காலகட்டத்தில் செய்யணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வீட்டிலேயாகட்டும், குடும்ப உறவுகள் மத்தியிலேயாகட்டும், எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிடாமல் இந்த காலகட்டத்தில் செய்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த டைமில் உங்களால் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்குறது நல்லது. தொழிலில், வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வசூலாகும். அதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மீனராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்கிட்ட, வெளி நபர்கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களும் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடுவாங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். உடல் அசதி, சோர்வு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு உங்களை மாட்டி விட்டுருவாங்க, உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் மற்றவங்களுடைய விஷயத்தில் நீங்களும் தலையிட வேண்டாம். உங்களுடைய குடும்ப விஷயத்தை மற்றவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லவும் வேண்டாம். வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணியிடத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கரெக்டாக இருக்காது. அதனால் கொஞ்சம் பணியிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் கொஞ்சம் நிம்மதி இருக்கிற மாதிரி இருக்கும். அலுவலகத்தில் கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலை தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டக்கூடாது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இருக்கும். மற்ற உறவினர்கள் வருகையால் வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை கொஞ்சம் கூடுதலாக படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திடீர் வரவால் வாழ்க்கையே ரொம்ப வளமாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாகும். எடுக்கிற முயற்சி ஓரளவுக்கு வெற்றியாகும். பெரிய செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த கெட்ட கனவு இந்த மாதிரிலாம் வரும். கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் மன ரீதியாக கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தியான பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நினைத்ததை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வீண் அலைச்சல் கொஞ்சம் குறையும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால குடும்ப உறவுகளுக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் குறையும். பிறரால் ஏற்பட்ட சங்கடங்கள், அடுத்தவங்களால் இருந்த இடர்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். எதிரிகளுடைய தொல்லை கூட படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இழுபறியாக இருந்த அந்த வழக்கு விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முடிவுக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய துணிச்சல் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப துணிச்சலாக தைரியமாக இறங்குவீங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஒவ்வொரு முடிவுக்கும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. குறிப்பாக உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் ஆலோசனை கேளுங்க. எல்லாருக்கிட்டையும் போய் கேட்காதீங்க. குடும்ப ரகசியங்களை வெளியில் வந்து சொல்ல வேண்டாம். குரு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு எவ்வளோ தான் பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைச்சாலும் கூட பணம் வந்து கையில் தங்காமல் கொஞ்சம் விரைய செலவு கொஞ்சம் ஆகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அதனால் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய தைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றவங்களால் முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு போன ஒரு வேலையை கூட நீங்கள் கையில் எடுப்பீங்க. அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிச்சுட்டு மற்றவங்களுடைய பாராட்டையும் பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். அவரோட கூட புதனும் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த சொத்து பிரச்சனை சரியாகும். சகோதரருக்கிடையே இருந்த அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலேயும் இறங்குவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.